உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு சனி செவ்வாய் சேர்க்கைக்கான பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கு இந்த செவ்வாய் சனி சேர்க்கை எந்த மாதிரி யோக பலனை கொடுக்க போகுது அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஏன் இந்த செவ்வாய் சனி சேர்க்கை அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, காலபுருஷனுக்கு லக்னாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயும் அதே போல் காலபுருஷனுக்கு லாபாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானுடைய சேர்க்கையை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு எல்லாரும் வாழ்க்கையில் முயற்சிகள் பண்ணுறோம், ஆனால் அந்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்குதா அப்படின்னு கேட்டால் நிறைய நேரத்தில் இல்லை. அதற்கு காரணம் வந்து என்ன கேட்டிங்கன்னா, ஜாதகத்தில் கூடிய செவ்வாயோடைய நிலை. நிறைய முயற்சிகள் பண்ணி வெற்றி அடைகிறாங்கன்னா அங்கே செவ்வாய் பலமாக இருக்கும்போது வெற்றியை கொடுக்கும். அதே போலத்தில் எல்லாரும் முயற்சி பண்ணுறோம், வெற்றி கிடைக்கல, கிடைச்சாலும் அதில் லாபம் வரல, பணம் சம்பாதிக்க முடியல, பேர் புகழ் இல்லை, எனக்கு வந்து ஒரு ரெகக்னேஷன் இல்லை, நான் வந்து ஒரு பேஷனை வந்து டிரைவ் பண்ணுறேன், அது எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அந்த சனியுடைய தாக்கங்கள் குறைவாக இருக்கும் ஜாதகத்தில். இந்த மாதிரி ஒரு இருக்கக்கூடிய அமைப்பில் இப்போ செவ்வாய் நாலாம் பார்வையாக சனி பகவானை பார்க்குறார். இது ரெண்டும் ஒரு கிரக சேர்க்கைன்னு சொல்லுவோம். இந்த கிரக சேர்க்கையினால பன்னிரெண்டு ராசி என்பதற்கு என்ன மாதிரி யோக பலனை கொடுக்க போகுது? நன்மைகளும் இருக்கும், தீமைகளும் இருக்கும். நன்மைகள் என்னென்ன, தீமைகள் என்ன அப்படின்னு லிஸ்ட் அவுட் பண்ணலாம். அப்படி நன்மைகள்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய முயற்சிகள் செய்து வெற்றியடைந்து லாபம் சம்பாதிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதே நேரத்தில் பெரிய பதவிகள், பட்டங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. யோகம் இல்லை, ஜாதகத்தில் அந்த அந்த கிரக சேர்க்கை சரியாக வேலை செய்யலை, அதே போல் கோச்சாரத்தில் சில ராசி என்பவர்களுக்கு சில பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு சில நெகட்டிவான சில விஷயங்கள் நடக்கும். அது என்னென்ன நெகட்டிவ்ஸு? உடல் ரீதியாக பாதிப்பா, இல்லை பொருளாதார பிரச்சனையா, உறவுகள் கூட ஏதாவது பிரச்சனையா, இல்லை ஏதாவது வேலை தொழிலில் பாதிப்புகள் வருமா அப்படின்னு டீட்டெயிலாக இந்த பன்னிரெண்டு ராசி என்பவர்களுக்கும் என்ன பலன் அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். ரிஷப ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் சனி சேர்க்கையினால் ஏற்படக்கூடிய பலன்கள். இது முப்பத்தி ஒம்பது நாட்கள் இருக்குது. டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி ஆரம்பித்து ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி வரைக்கும். இந்த காலகட்டத்தில் இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கார். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய நிவர்த்தி ஸ்தானாதிபதி எட்டாம் இடத்துல இருந்து இந்த சனி பகவானை பார்க்குறார். இது வந்து பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு ரிஷபராசி என்பவர்களுக்கு. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம்னு சொல்லுவோம். அதிசயம் அற்புதம் நடக்குது நிறைய பேர் சொல்கிறாங்க. அது மாதிரி அதிசயம், அற்புதம், அதிர்ஷ்டம், யோகம் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த செவ்வாய் சனி சேர்க்கை மூலமாக ஏற்பட போகிறது. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அப்போ நீங்கள் தொழிலில் இருக்கீங்க அப்படின்னா தொழிலில் ஒரு மிகப்பெரிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நேரம். அதை யோசிக்காம கடந்து வந்த பாதையை ரொம்ப போட்டு மனசில் குழப்பிக்காம, இல்லை என்னால் வந்து ஜெயிக்க முடியும்னு நினச்சி நீங்கள் சில முயற்சிகள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக பொருளாதாரத்தை ஒரு ஏற்றம் கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இந்த ரிஷப ராசி என்பவர்களுக்கு வேலையில் ஒரு பெரிய உயர்வு இருக்குது. அந்த உயர்வு எப்படி இருக்கும்னா வேற ஏதாவது ஒரு இடம் மாற்றம் மூலமாக, இல்லை வேலை மாற்றம் மூலமாக, இல்லை ஒரு டிபார்ட்மெண்ட் மாறுறது மூலமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு வெளியூரும் கிடைக்கலாம், வெளிநாடு வாய்ப்புகளும் கிடைக்கலாம். அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குன்னா எடுத்துக்கோங்க. ஏன்னா ரிஷபராசி என்பவர்கள் ரொம்ப வந்து ஃபேமிலி அட்டாச்சாக இருப்பீங்க. அம்மா அப்பா கூட பிறந்தவங்க, அவங்களுக்காக சில விஷயங்கள் செய்யணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் பொன்னான காலகட்டம். அதை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்பம் முதற்கொண்டும் எல்லாருமே சேர்ந்து வெளியூர் சென்று வெளிநாடு சென்று வாழ்வதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. வெளிநாட்டில் இருக்கீங்க ரிஷபராசி என்பவர்கள்லாம் ஒரு இடம் மாற்றத்துடன் ஒரு வேலை மாற்றம் இருக்குது. அதில் நல்ல பொசிஷன் கிடைக்கும். நீங்கள் அந்த கம்பெனிக்கு போங்க, இந்த பிரான்ச்சுக்கு போங்க, உங்களுக்கு இந்த பொசிஷன் கொடுக்குறோன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருந்தால் எடுத்துக்கோங்க. அங்கேயே வேலை இல்லாமல் இருக்கீங்கன்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க, சூப்பரான வேலை கிடைக்கும். அதே மாதிரி நிறைய பேர் இந்த வீசா எக்ஸ்பயர் ஆகுது, அது மாதிரி பிரச்சனைகளோட ரிஷபராசி என்பவர்கள் இருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் எந்த ப்ராப்ளம் இல்லாமல் சிறப்பாக வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நேரம். ஆண்களாக இருக்கீங்கன்னா மனைவிக்கும் வேலை வாய்ப்பு உண்டு, பெண்களாக இருக்கீங்கன்னா கணவருக்கும் ஒரு வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்கக்கூடிய நேரமாக இருக்க போகுது. அதே போல் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா திருமண உறவுகள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். திருமணத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும். இதில் ஒரே ஒரு சின்ன கண்டிஷன் என்ன, தேவையில்லாத பழைய விஷயங்களை சொல்லி சண்டை போடக்கூடாது. இதுதான் ஒரு கண்டிஷன். ஏன்னா எட்டாம் இடத்துல கூடிய செவ்வாய் என்ன பண்ணுவார்னா ஏதாவது ஒரு பழைய விஷயத்தை கலர வைப்பார், குடும்பத்தில் சண்டைகள் வரும். அதனால அதை மட்டும் இல்லாமல் இருந்தீங்கன்னா குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி மறு திருமணத்திற்கு முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு இது பெரிய அதிர்ஷ்டமான காலம், யோகமான காலம். ஏற்கனவே மேரேஜ் ஆகி டைவர்ஸ் ஆச்சு, தனியாக இருக்கீங்க, ஒரே பையன் ஒரே பொண்ணு வச்சுருக்கேன் சார், முதல் வாழ்க்கை சரியா இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இரண்டாம் திருமணம் அழகாக நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. அதற்கான முயற்சிகள் செய்யுங்க. எல்லாருமே என்ன நினைப்பாங்கன்னா முப்பத்தி ஏழு நாளில் என்ன சார் நடக்கும், முப்பத்தொம்பது நாள் என்ன சார் நடக்கும்னா கண்டிப்பாக ஒரு நாள் நீங்கள் எடுக்கக்கூடிய சில விஷயங்கள் கூட உங்களுக்கு அடுத்த வாழ்க்கை மாற்றத்தை ஏற்படுத்தும். அதற்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு. அதே போல் இந்த காலகட்டத்தில் உடல்நலம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நிறைய ரிஷபராசி அன்பர்கள் வயதானவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நேரம். ஏன்னா எட்டாம் இடத்துல கூடிய செவ்வாய் என்ன பண்ணால் உங்கள் ஜாதகத்தில் செவ்வாயோ சூரியனோ பலம் இழக்கும் பொழுது கண்டிப்பாக ஏதாவது ஒரு விபத்து நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. மெயினாக வயசானவங்களுக்கு தான், சின்ன வயசுல இருக்கவங்களுக்கு பெரிய பாதிப்பை கொடுக்காது. கொஞ்சம் வண்டியில் போகும்போது மட்டும் பார்த்துக்கங்க. வயதானவர்கள் நீங்கள் நடக்கும்போது, வெளியில் எங்கேயாவது ட்ராவல் பண்ணும்போது, கோவிலுக்கு போகும்போது சில விபத்துகள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் எலும்பு முறிவுலாம் வரதுக்கான சான்ஸ் இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதே போல் இந்த காலகட்டத்தில் நிறைய ரிஷப ராசி என்பவர்களுக்கு கடனை தீர்க்கக்கூடிய ஒரு நேரம். அது ஏதாவது ஒரு வழியில் பணம் வரும், யாராவது ஒருத்தர் உதவி பண்ணுறேன்னு சொல்லுவாங்க, இல்லை வெளியில் எங்கேயாவது ஒரு ஒரு கடன் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த கடன் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வாங்க கடனோட வட்டி கம்மியாக இருக்கிறதுக்கான ஒரு பேங்க் லோன் மாதிரி கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது, இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ லோன்ற மாதிரி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி வாங்கி நீங்கள் பழைய கடனை அடைப்பதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு. அதே போல் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம் யோகம் சொன்னோம் இல்லையா, அப்போ ஷேர் மார்க்கெட்டில் இருக்கீங்க அப்படின்னா ஷேர் மார்க்கெட்டில் லாபம் சம்பாதிக்கலாம். அதே போல் கிரிப்டோ கரன்சி இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த ஸ்பெகுலேட்டிவ் மார்க்கெட்டில் லாபம் சம்பாதிக்கக்கூடிய நேரம். சில பேருக்கு வந்து லாட்ரி கூட அடிக்கலாம். அதற்கான வாய்ப்புகள் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இப்போ இருக்குது. அதற்கான முயற்சிகள் செய்யலாம். இந்த ஸ்பெகுலேட்டிவ் மார்க்கெட் மட்டும் நீங்கள் ஒரு வாட்டி உங்கள் ஜாதகத்தை பார்த்துங்க. ஏன்னா சில கிரக சேர்க்கைகள் சில ஜாதகத்தில் பிரச்சனையை கொடுத்துருக்கு, அது மட்டும் பார்த்துட்டு பண்ணுறது நல்லது. அதே போல் இந்த காலகட்ட தொழிலில் அடுத்த நிலைக்கு செல்வதற்கான வாய்ப்பு. அப்போ என்ன பண்ணலான்னா வெளியூரில் ஒரு பிரான்ச் ஆரம்பிக்கிறது, வெளிநாட்டில் ஏதாவது ஒரு பிரான்ச் ஆரம்பிக்கிறது, இல்லை வேறு ஏதாவது ஒரு ஆள் போட்டு எக்ஸ்ட்ரா ஒரு ஆளை போட்டு ரெண்டு ரெண்டு ப்ராஜெக்டை வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது, ரெண்டு விஷயங்கள் செய்வது, மூணு பிஸ்னஸ் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பல்வேறு விதமான விஷயங்கள் எல்லாமே செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதற்கான முயற்சிகளை செய்யுங்க. அதேமாதிரி ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கான ஒரு அற்புதமான நேரம். ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள் இந்த காலகட்டத்தில். அது சின்ன லெவலில் இருந்தாலும் பரவாயில்ல. அதேமாதிரி கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஏன்னா அந்த லாபம் அதிர்ஷ்டம் எல்லாமே இருக்கிறதுனால இந்த கோல்டு, இந்த ப்ராப்பர்ட்டி இதிலெல்லாம் சின்ன சின்ன முதலீடுகள் செய்யுங்க. ரொம்ப பெருசாலாம் இல்லை சார், எனக்கு வந்து பணமே இல்லை சார், நான் எங்கே சார் அந்த மாதிரி யோசிக்காதீங்க. சின்னதாக நீங்கள் ஒன்று ஆரம்பிங்க, அது தொடர்ச்சியாக இருக்கும். அப்போ தொடர்ச்சியாக இருக்குன்னா பணம் வந்தால் தானே தொடர்ச்சியாக இருக்கும். அந்த மாதிரி அமைப்புகள் இருக்குது. அதே போல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. நிறைய பெண்களுக்கு உங்களுடைய மாமியார் மாமனார்னால உதவிகள் கிடைக்கும். ஆண்களுக்கு உங்களுடைய மனைவி வீட்டில இருந்து பார்த்தீங்கன்னா நிறைய பொருளாதார வாய்ப்புகள் கிடைப்பதற்கான சூழ்நிலைலாம் இருக்குது. அந்த மாதிரி முயற்சிகள் எல்லாமே செய்யலாம். மாணவர்களுக்கு ஒரு பொன்னான காலம். நல்லா படிப்பீங்க, நல்லா மார்க் வாங்குவீங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா நைன்டி மார்க் எழுத வரும்னு நினைப்பீங்க, அங்கே ஆனால் தொண்ணூத்தஞ்சு மார்க் வரும். அந்த மாதிரிலாம் அமைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு படித்து முடித்தவங்களும் சில பேர் வேலை இல்லாமல் இருக்கீங்க, அவங்களுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த செவ்வாய் சனி சேர்க்கை அமையப்போகிறது. நம்ம சொன்ன பலன்கள் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் இந்த செவ்வாய் சனி நல்ல பலமாக இருக்கும்போது நம்ம சொன்ன பலனை விட அதிக வாய்ப்புகள் உண்டு. அதேமாதிரி இப்போ ஜாதகத்தில் செவ்வாய் சனி பலம் இல்லை இழக்கும்போது நம்ம சொன்ன பலன்களை சிலது நடக்காமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் மற்ற கிரகணிகளுடைய அமைப்பும் தேவை. அதே போல் தசாபுத்தி. ஏன்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் என்னென்னா சில கர்ம பலனோட நம்ம வந்து பிறக்கிறோம். அப்போ அந்த கர்ம பலன் சில பேருக்கு சில நல்லது இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கூட கிடைக்க மாட்டேங்குது. அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதுக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம்.
ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். பிடிஎஃப்ல ஐம்பத்தோரு பக்கம் வேணும், நோட்டில் எழுதுன மாதிரி வேணும்னா வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படையிலேருந்து ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். வாஸ்து, நியூமராலஜி, முகூர்த்தம், திருமண பொருத்தம், பிரசன்ன ஜோதிடம் உள்ள தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், ஜாமக்கோள் பிரசனம் போன்ற பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது Venus Balaji.